குழந்தையுடைய தாய் கரு வயிற்றுல இருக்கையில நம்ம புருஷனோட சினிமாவுக்கு போக முடியாம மாமியா இருக்கா, இவ இல்லாம இருந்தா என்னன்னு ஒரு வெறுப்புணர்வோடே வாழ்ந்துக்கிட்டே குழந்தை பிறம்னு வைங்க.
ம்.
அந்த குழந்தை பிறந்ததுலேருந்து பேச தெரியல, சாப்பிட தெரியல, நடக்க தெரியலனாலும் வெறுப்புணர்வோட வாழ தெரியுது. அதுக்கு அந்த ஆன்மால பதிவாயிருது.
ம்.
அது இனிமே போய் எப்படி மாற்ற போறிய?
ம்.
அப்ப ஒரு தாய் தன்னுடைய ஒரு பெண்ணு காதலிச்சு கல்யாணம் பண்ணியிருக்கான்னு, காதலிச்சிருக்கான்னு வச்சுக்கிருவோம்.
ம்.
ஆனால் அவனை கல்யாணம் பண்ண முடியல, வேற வேற பல சூழ்நிலையில வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணிட்டான்னு வச்சுக்கிருவோம்.
ம்.
தெரிஞ்சிருமோ தெரிஞ்சிருமோன்னு பயந்துகிட்டே இருக்கான்னு வைங்க. அவ பிறக்கிற புள்ள ஒரு தப்புமே பண்ணல, நம்ம தப்பு தெரிஞ்சிருமோ தெரிஞ்சிருமோன்னு பிராணாவை விரயம் பண்ணி கால் விலங்கலை, கை விலங்கலை, ஆஸ்துமா இருக்கு, இம்யூனைசேஷன் பவர் இல்லை, சாப்பாடு செமிக்க மாட்டேங்குது, வயித்தால போகுதுன்னு சொல்றோம்.
ம். ம். ம்.
ஆனா அந்த பிள்ளைக்கே தான் ஒரு தவறான மனப்பதிவோட வந்திருக்கோம்னு தெரியாம இருக்கு.
ம்.
அப்ப குழந்தைய நம்ம சொல்லி நீ பயப்படாதன்னு சொல்லி பிரயோஜனம் இல்லை. அந்த அம்மாவோட பய உணர்வு போகணும், அல்லது அந்த குணத்துக்கு இந்த பிள்ளைக்கு மருந்து போடணும்.
ம்.
அந்த பிள்ளைக்கு அதை அறியாம பதிவா இருக்கு.
ம்.
அதனால நம்ம நினைக்கிற மாதிரி சின்ன பிள்ளையில இருந்தே ஒரு பிள்ளையை திருத்தி வளர்த்தரணும்னு நினைக்கிறோம்ல, அது ஒரு அறியாமை.
ம்.
அது வயிற்றுல இருக்கையில என்ன பதிவாயிருச்சோ, அதை சரியான வார்த்தை சொல்லணும்னா கர்ப்பப்பையில் இருக்கையில ஏற்பட்ட உணர்வுகள், ப்ரீ நேட்டல் இன்ஃப்ளூயன்ஸ், அந்த குழந்தை வாழ்க்கையை வழி நடத்துது.
ம்.
அது அந்த பெற்ற தாயின் உணர்ச்சி பூர்வமான வாழ்க்கையினால் வந்த வியாதி. அதே ஆஸ்துமாவாக இருக்குது, அதுவே சின்ன பிள்ளையில கேன்சராக இருக்குது, அதுவே சின்ன பிள்ளையில சுகராக இருக்குது, அதுவே புள்ள படிக்க மாட்டேங்குது. அது நினப்பு பூரா அம்மாவுடைய குணத்தோடு வாழ்றதுனால அகங்காரத்தோடே பிராணாவை விரயம் பண்ணிட்டு புக் எடுத்து வச்சாலும் அது தாட்டு பூரா புக்கில் கண்ணு மாத்திரம் தான் இருக்குது, தாட்டு பூரா அந்த அந்த அம்மாவுடைய வெறுப்புணர்வுலேயே இருக்குது, அதிலே விரயம் பண்ணிட்டு படிக்க மாட்டேங்குது.
ம்.
இதை இன்னும் உணராம அந்த அதோடைய எதிர்மறை குணம் என்னன்னு மாறாம அதை படிக்கணும், அதை ஆரோக்கியமா இருக்கணும் சொல்லி பிரயோஜனமே இல்லை.
ம். ம்.
அதனால நம்ம பிறந்ததுக்கு அப்புறம் திருத்த போறோம்ங்கிற முடிவை விட வயிற்றுல இருக்கையிலே நேர்மையான எண்ணங்களோட வாழாத வரைக்கும், ஒழுக்கமான எண்ணங்களோட வாழாத வரைக்கும் நாம் அடுத்த சந்ததியை ஆரோக்கியமான குழந்தைகளா பெற முடியாம கஷ்டப்படுறோம்.
ம். ம்.
அது தாய்மையோட கை, ரெண்டு பேரும் பொறுப்புனா கூட தாய்மைக்கு ரொம்ப ஜாஸ்தி. ஏன்னா 10 மாசம் சுமக்கையில் அவளுடைய உணர்வுகள் என்னென்ன கெட்ட உணர்வுகளோ அவ்வளோ அந்த பிள்ளைக்கு பதிவாகி அப்படித்தான் வெளியே வருது.
ம்.
கோபக்கார பொம்பளையா இருந்தால் கோபத்தோட பிறக்குது, பொய் சொல்றதே அந்த அம்மா குணம்னா பிறக்குது, சந்தேக புத்தியோட இருக்குன்னா அந்த பிள்ளை பிறந்ததுலேருந்தே சந்தேகத்தை இருக்கு.
ம். ம்.
மாமியால சகிப்புத்தன்மை இல்லாமல் பார்க்கணும்னா சகிப்புத்தன்மை இல்லாமல் பிறந்தது. ஸோ இந்த குணங்கள் அதனுடைய ஆன்மாவிலே பதிஞ்சிருச்சு.
ம்.
அம்மாவுடைய எண்ணங்கள் என்னவோ அதான் பிள்ளையோட செய்தி.
ம். ஆண் குழந்தையா இருந்தாலும் சரி தான், பெண் குழந்தையா
ஜெராக்ஸ் காப்பி. பெண் குழந்தை ரெண்டுக்குமே அதான், ரெண்டுக்குமே. அதனால தான் தாயை போல பிள்ளை நூலை போல சேலைன்னு சொல்றோம்.